அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் சூலூர் தெற்கு ஒன்றியம் பட்டணம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக நான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய காப்பிய தலைவன் கன்னித்தமிழ் நாயகன் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் பெண்களுக்காக வாரி வழங்கினார். குறிப்பாக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். என்னை போன்ற பெண்கள் எல்லாம் உள்ளாட்சியிலும் அரசியலிலும் சிறப்பாக செயல்படுவதற்கு முழுவதற் காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஐயன் திருவள்ளுவர் சொன்னாரு, படைக்குடி கூலமைச்சு நட்பரன் ஆறு உடையான் அரசருளேரனில். அதாவது ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையாவளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதியளிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடைய அரசு அரசுகளுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். அப்படிப்பட்ட ஆண் சிங்கம் போன்ற அரசு என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அரசு. அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நாம் வாழ்ந்தோம் என்ற பெருமிதத்தோடும் பெருமையோடும் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.